கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நாம மகிமைக்காக கில்கால் ஊழியம் பற்றி இதுவரை 8 பாகம் வெளியிட்டுள்ளோம். இனி அடுத்து வருகிற பாகங்கள் மிகவும் முக்கியமானது. நம்முடைய மிஷினரிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்முடைய இந்திய தேசத்திலும் ஆப்பிரிக்க தேசத்திலும் ஐரோப்பா கண்டத்திலும் காடுகளும் மலைகளையும் கடந்து எப்படி ஊழியம் செய்தார்கள் என்பதை நாம் இனி வருகிற பாகங்களை பார்க்கும்போது நீங்கள் அதை உணர்ந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் தவறாமல் பார்க்கும்படியாய் கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை எங்கள் பதிவுகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்காக தேவனுடைய பாதத்தை முத்தம் செய்கிறோம். இன்னும் உண்மை உள்ளவர்களாய் இருக்க நாங்கள் வாஞ்சிக்கிறோம். உங்களால் முடிந்த உதவிகளை செய்து கில்கால் ஊழியத்தை தாங்கிக் கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் அநேகர் தாங்கும்படியாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அதோடு கூட முக்கியமான தேவை என்னவென்றால், தேவனுடைய ஊழியத்திற்கு தேவை நீங்களும் நானும் தான். ஆம், தேவனுடைய ஊழியத்திற்கு தேவை நீங்களும் நானும் தான்.
Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு மிஷினரி மொர்தெகாய் ஐயாவோட தான் ஒரு கிராமத்துக்கு டிராவல் பண்ண போகிறோம். ஐயாவோட வயசு என்னன்னா 65. அவரோட வயசை நான் ஏன் முன்னாடி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இப்போ போகிற தூரம் வந்து ரொம்ப தூரம். அது எப்படிப்பட்ட பாதை அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். எத்தனை வருஷமா இங்கே நீங்கள் மிஷினரி பணியில் இருக்கீங்க?
5 வருஷமாக இருக்கு.
5 வருஷமா இருக்கீங்க. இந்த கிராமத்துக்கு எத்தனை வருஷமா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
5 வருஷமாக போயிட்டு.
5 வருஷமா போயிட்டு இருக்கீங்க. ஒரே ஆளை நடந்து போயிட்டு வந்துருவீங்க. சரி, அந்த ஒரே ஆள் எப்படி போறாருங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டோம். அடுத்து காரில் கொஞ்சம் தூரம் போவோம். மலையில் 8 கிலோமீட்டர் மேலே ஏறணும், அப்புறம் இறங்கணும். அப்படிப்பட்ட வழியை தான் இப்போ பார்க்க போகிறோம். எப்படி கஷ்டப்பட்டு மக்களை போய் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஊர் அவங்க எல்லா இடமும் போய் நடந்தே போய் சுவிசேஷம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே இந்த வாரத்தில் நாங்கள் கண்டினியூவாக இருந்து ஒரு சில ஏரியா மட்டும்தான் எங்களால் கவர் பண்ணி போய் பார்க்க முடியும். மற்ற மற்ற வில்லேஜஸ்லாம் நம்ம திருப்பி வந்து மறுபடியும் அதை பண்ணலான்னு இருக்கோம். அதனால் இன்னைக்கு நம்ம போகிற ஊர் அப்படி பேர் வந்து அடிக்கடி எனக்கு மறந்து போயிடுது. ஐயாவே சொல்லுவார், நம்ம போகிற ஊர் பேர் என்னங்கய்யா?
கருவேலம்பட்டி.
கருவேலம்பட்டி அப்படிங்கிற ஒரு மலை கிராமத்தை நீங்கள் போக போகிறோம். நீங்களும் எங்களோட ஜாயின் பண்ணிக்கிங்க.
இன்னைக்கு நாம போற கிராமம் கருவேலம்பட்டி. அது எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க கருவேலம்பட்டி போய் பாருங்கன்னு, போற பாதைகளும் உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். அந்த கிராம மக்களோட வாழ்வாதாரத்தை நீங்க போய் பார்த்தீங்கன்னா, நீங்க இதுவரை அதை கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. அதனால அந்த ஊரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய எங்களுக்கு சொன்னாங்க. நம்ம காரில் பிரயாணம் பண்ணணும். இப்போ நம்ம காரில் போயிட்டுருக்கோம். இது போகிற வழியெல்லாம் கொஞ்சம் மலைகளை சுற்றி சுற்றி தான் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல ஒரு மலை, ஒரு ஏத்தம் இருக்குது. அந்த ஏத்தத்துக்கு பேர் கோலியாத் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க.
இங்கே தான் இறங்கி போக சொன்னாங்களே கோலியாத்து மேடு.
ஆமாம் ஆமாம், இதுதான் கோலியாத்து.
பேரே கோலியாத்து.
கோலியாத்து மேடு.
நம்ம bible நேம் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை வச்சு
இதை கார்லேருந்து எடுக்கும்போது அந்த ஏற்ற நமக்கு பெருசாக தெரியாது. ஆனால் கீழேருந்து பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டமாக தான் தெரியும். அப்படிப்பட்ட கோலியாத் அப்படிங்கிறத இடத்த தாண்டி தான் ஒரு லொக்கேஷனில் கொண்டு போயிட்டு காரை நிறுத்திட்டு நாம் வந்து நடந்து போகணும். சரி, என்னமோ சொல்கிறாங்க, நம்ம என்ன பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் தைரியமாக போனோம். அப்படி போயிட்டு இருக்கும்போதே காரில் போகும்போதே நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. நீங்கள் இப்போ பார்க்குறீங்க பாருங்களா, நல்ல வெளிச்சம் இருக்குது வெளியில். ஆனால் இதுக்குள்ளே போகும்போது அந்த டார்க்னஸ் நீங்கள் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம மலைக்குள்ளே போயிட்டு இருக்கோம், சுற்றிலும் மரங்கள் இருக்குது, அதனால தான் இந்த டார்க்னஸ் இருக்குது. இதெல்லாம் இந்த கிரைம் த்ரில்லர் அப்படிங்கிற இடத்துல தான் இதெல்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா? ரெண்டாவது இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம பழங்கால பழங்குடியினர், அதாவது இங்கே இப்போ நம்ம போய் பார்க்குறோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி அமைதிச்சோலையில் இருந்தவங்க, இந்த கொடைக்கானலை சுற்றி இருக்கிற இந்த பழங்குடியினர் வாழ்ந்த முன்னால் அவங்களாம் இருந்த ஒரு வீடை பார்க்க போகிறோம். எங்கடா வீட்டை காணான்னு நீங்கள் யோசிப்பீங்க. நாங்கள் நிற்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நிற்கிறதுக்கு கீழே இருக்கிறது தான் அவங்க ஏற்கனவே தங்கியிருந்த வீடு. இந்த நாங்கள் நிற்கிற இந்த இடத்தோட அந்த இயற்கை காட்சியை பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். பயங்கரமான ஒரு சூப்பரான இடம். உண்மையிலேயே நமக்கு பெரிய பெரிய வெளிநாடெல்லாம் போய் பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி ஒரு அற்புதமான இடம் தான் இந்த இடம். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், செமையாக இருக்கும். நேச்சுரலோட நம்ம ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் எடுக்கலாம். அவ்வளோ சூப்பரான இடம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த ஆதி பழங்குடியினர். இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா, அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இடம் பெயர்ந்து இடம் பெயர்ந்து அங்கங்கே அங்கங்கே அப்படி இருந்து இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி தான் இப்போது நாம் போய் பார்க்குற இடங்கள்லாம் அவங்க சிதறி இருக்காங்க. இவங்க எப்படிப்பட்ட பழக்கம் உள்ளவங்களா இருந்தாங்க அப்படின்னா, உட்காந்து தூங்குற பழக்கம் உள்ளவங்களா இருந்திருக்காங்க. அதனால தான் நீங்கள் இப்போ பார்க்குற இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் உட்காந்து நல்லா நிமிர்ந்து தூங்குற அளவுக்கு அந்த இடத்துல இடம் இருக்கும். இதுக்கு அவங்க எப்படி உருவாக்கியிருக்காங்க இந்த வீட்டை அப்படின்னா, இது அவங்களுக்கு பழைய காலத்துல வீடு. நமக்கு இப்போதைக்கு அதை பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு இடம் அப்படின்னு தான் தோணுது. அவங்க ரெண்டு பக்கமும் கல்லெல்லாம் சப்போர்ட் பண்ணி வச்சு, அதுக்கு பக்கத்தில் கல்லெல்லாம் வச்சுட்டு ஒரு மண்ணு மாதிரி பறித்து கல்லாலேயே தடுத்து அதுக்கு மேலே கல்லை தூக்கி வச்சு உட்காந்து தூங்கியிருக்காங்க. அதனால யோசிச்சு பாருங்களேன், மனுஷன் எப்படிலாம் மாறி மாறி உருமாறி இன்னைக்கு நம்ம ராக்கெட்டு சேட்டலைட்டு இப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த பழங்குடியினர் அன்னைக்கு இப்படி தான் வாழ்ந்திருக்காங்க. இது எங்களுக்கு ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸ், வாழ்க்கையில் மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா வரலாறு அப்படிங்கிறத நம்ம திரும்பி பார்க்கும்போது பல ஆச்சரியமான உணர்வுகளை நமக்கு கொடுக்கும். அப்போ நான் யோசிச்சுட்டே தான் போனோம், எப்படி மக்கள் இதில் இருந்திருப்பாங்க, மழையிலிருந்து தப்பிச்சிருப்பாங்க, நிறைய பெரிய ஹெவியான மழையிலேயோ இல்லை காற்றுலையோ பனிலையோ ஷொட்டர் இல்லாமல் ட்ரெஸ் இல்லாமல் காலை நீட்டி படுக்க முடியாமல் உட்காந்து தூங்குற ஒரு அனுபவத்தோடு இவங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களை பார்க்க போகிறோமே அப்படிங்கிறதுல எங்களுக்கு ஒரு தனி ஆர்வம் இருந்துச்சு. இப்போ இதை தாண்டி நம்ம போயிட்டு இருக்கோம். இப்படி போய் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல போய் நின்னோம். இதுதான் பாயிண்ட், முக்கியமான ஒரு கட்டம் இதுதான்.
இது செம்பராங்குளம் ரோடுங்க. அது
இது செம்பராங்களோடு. இப்போ நம்ம வந்தது 5 கிலோமீட்டருங்கய்யா.
ஆமாம். இதுலேருந்து 2 மணி நேரம் நடக்கணுங்க அந்த கரலம்பட்டி.
ஆ இப்போ நம்ம 2 மணி நேரம் மலை பிரதேசத்துக்கு போக போகிறோம்.
ஆமாம், இதே மாதிரி காட்டுக்குள்ளே, இந்த காட்டுக்குள்ளே தான் போக போகிறோம்.
இப்போ நாங்கள் 5 கிலோமீட்டர் வந்து காரில் வந்துட்டோம். காரில் வந்துட்டு இப்போ ஐயா தான் வந்து இந்த ஊழியத்தை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது இப்படி போகும்போது தான் தெரியும். இப்போ நாங்கள் மூவ் ஆகிறோம். மூவ் ஆகிற வழியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பயங்கரமாக இருக்குது அப்படின்ட்டு. இங்கே காரில் வந்தோம் இல்லையா, இன்றைக்கி நாங்கள் வந்ததுக்காக அண்ணன்ட்ட சொல்லி கார் வாங்கிட்டு வந்தோம். ஒருவேளை கார் இல்லை அப்படின்னா ஐயா இந்த 15 கிலோமீட்டர் நடந்தால் வரணும். இந்த 15 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டு மறுபடியும் இங்கேருந்து 8 கிலோமீட்டர் மலைக்கு ஏறணும். திருப்பி 8 கிலோமீட்டர் இறங்கி இங்கே வந்து மறுபடியும் 15 கிலோமீட்டர் நடந்து போகணும். ஐயா மட்டும் தான் அந்த ஊழியத்தை செய்கிறார். அது எப்படிப்பட்ட ஊழியம் அப்படிங்கிறத நீங்கள் போக போக பார்க்கலாம். அந்த போகிற வழியிலேயே உங்களுக்கு இந்த லொக்கேஷன்லாம் காமிச்சிட்டு ஐயாவோட சாட்சியும் ஒரு இடத்துல உட்காந்து நாங்கள் பகிர்ந்துக்குவோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். எப்போ போய் சாப்பிட போகிறோன்னு தெரியாது. இப்போ இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் எங்களோட இணைஞ்சிருங்க. வாங்க பார்க்கலாம். வாங்க ஐயா.
இப்படி தான் அவர் ஊழியம் நடந்துகிட்டு இருக்கு. தனியாக தான் வருவார், தனியாக தான் போகார். அப்படிப்பட்ட பலத்தை ஆண்டவர் கொடுத்துருக்காரு, பாதுகாப்பை ஆண்டவர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய ஊழியம் இல்லை, 15 கிலோமீட்டர் பஸ்ஸு கிடைக்கலன்னா நடந்து வந்து இந்த மக்களை போய் பார்த்துட்டு திரும்பி வரணுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னொன்று ஐயாட்ட கேட்டோம், ஏங்க ஏன் நம்ம இப்படி குறுக்கு பாதையில் போகணும், அதான் ரோடு போகுதே, ஏன் அந்த ரோட்லேயே நம்ம கார்லேயே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அது சொன்னால் உங்களுக்கு புரியாது தம்பி, அங்கே இருக்கிற பாதைகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அதாவது அந்த ரோடு பாதையே எப்படி பதிச்சிருப்பாங்கன்னா கல்லுகளாக பதிச்சிருப்பாங்க. அந்த கல்லுகளும் படிக்கட்டு மாதிரி இருக்கும், அதுல எல்லாம் வண்டி ஹைட்ல எல்லாம் ஏறாது. அப்படி போகணும் அப்படின்னா பிக்கப் அப்படிங்கிற ஒரு நம்ம குட்டியானன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வண்டி இருக்கும். இந்த பாதையில் அந்த பிக்கப்பில் போகணும் அப்படின்னா ஒரு தடவை போயிட்டு வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 3000 செலவாகும். இங்கே இருக்கிற இந்த பழங்குடியின மக்களுக்கு 3000 ரூபாங்கிறது ஒரு மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம், ரொம்ப பெரிய விஷயம். அதை கொடுத்து அவங்களும் போக முடியாது. இந்த மிஷினரியும் ஒவ்வொரு வாரமும் 3000 ரூபா செலவு பண்ணி போகிற அளவுக்கு பெரிய வசதியும் கிடையாது. திடீர்னு போகிற வழியில் இந்த மாதிரி பிக்கப் அப்படிங்கிற வண்டி வந்துச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட லிஃப்ட் கேட்டு போவேன். இவ்வளோ காரியங்களும் அவர் பகிர்ந்துட்டு இருக்கும்போது மண்டைக்குள்ளே ஏதோ ஓடிட்டே இருந்துச்சு. அப்படிப்பட்ட கிராமமா, அப்படி ஒரு வழியா அப்படிங்கிறது தான் எங்கள் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. சரி ஓகே போகலாம், போய் பார்ப்போம் அப்படிங்கிற தைரியத்தில் தான் நாங்கள் உள்ளே இறங்கினோம். ஏதோ இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆரம்பிக்கும் போது ஏதோ நம்ம ஊரில் சாதாரணமாக நம்ம டவுன் பக்கத்தில் ஏதாவது ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் வழிகள் ஆரம்பிச்சிச்சு. ஆனால் உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தீவுக்குள்ளே விட்ட மாதிரி இருக்குது. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. பயங்கரமான சவுண்டு, மரங்கள். இங்கே மரத்தை பார்த்து தான் பெரிய பயமாக இருக்குது. ஏன்னா அப்படி பயங்கரமான பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. ஒரு இடத்துல போனோம்னா நல்ல பச்சை பசேன்னு புல்வெளி இருக்குது. ஒரு சில இடங்களில் போனீங்கன்னா ஒரு மாதிரி சேரும் சகதியமாக இருக்குது. ஒரு பக்கம் போனோம்னா இறக்கமா, பள்ளத்தாக்கா, கல்லா என்னன்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. இப்படிப்பட்ட பாதைகள் தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது எல்லா வசதியும் இருக்கிற இந்த நாட்களில் கூட இப்படிப்பட்ட இடங்கள்ல மக்கள் வாழ்கிறாங்க. ஆனால் எந்த வசதியுமே இல்லாமல் நம்ம மிஷினரிகள் வெளிநாட்டிலேருந்து தான் சொத்தையும் குடும்பத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து பிள்ளைகளையும் மனைவியையும் பறி கொடுத்து ஆண்டவருக்காக உண்மையாக இருந்து கடைசியில் இங்கேயே இறந்து போன அநேக மிஷினரியோட வாழ்க்கை வரலாறை நாங்கள் படித்து உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நம்மளுடைய சீதோஷண நிலை, நம்மளுடைய சாப்பாடு, எங்கே தண்ணி இருக்கும், எங்கே சாப்பாடு இருக்கும், எங்கே நமக்கு படுக்கிறதுக்கு இடம் இருக்கும்னு எதுவுமே தெரியாத மக்கள் காடு காடாக வாழ்ந்த இடங்களெல்லாம் போய் அவங்க சுவிசேஷ ஊழியங்கள் பண்ணினதை பல வரலாறுல நம்ம பார்த்துருக்கோம். அதை இன்னைக்கு இப்படி தான் அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம நினச்சி பார்க்கும்போது, அந்த அனுபவத்தை நாம் உணரும் போதும், அந்த அனுபவத்தினூடாக நாம் நடந்து போகும்போதும் அது உண்மையிலேயே ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு விஷயமா தோணுது. அதனால தான் நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இந்த ஊழியத்தை வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோம். அதனால் இப்போ நம்ம ட்ராவலில் போகிறோம். கொஞ்ச நேரம் பாடல்கள் கேட்டும், கொஞ்ச நேரம் நம்ம பேசிக்கிட்டே இந்த பயணத்தை தொடரலாம். இந்த பயணம் ஒரு 3 பார்ட்டாக வெளியாகும். இப்போ போகிற ஒரு பார்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு இடத்துல நம்ம ஐயாவோட சாட்சியை பார்ட்டு 10, பாகம் 10 நம்ம கேட்கலாம். பாகம் 11 வந்து நம்ம திரும்பி வர்றது. அது ஏன் பாகம் 11 நம்ம திரும்பி வர்றது தனியாக போடணுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம போகிற பாதையில் திரும்பி வர முடியாது. ஏன்னா பயங்கர தூரம். திருப்பி இன்னொரு குறுக்கோழியில் வரப்போகிறோம். அந்த குறுக்கோழி எவ்வளோ கொடுமையாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். அது பாகம் 11 நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம போகிறதெல்லாம் கூட இதை விட மோசம்னா நீங்கள் அதை நிதானிச்சு பாருங்களேன். இதை விட மோசம் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. அப்படி 3 பாகமாக தான் இதை நாங்கள் வெளியிட போகிறோம். இப்போது பாடலோடு கூட நம்ம இந்த ட்ராவலை ஆரம்பிக்கலாம். இது உங்களுக்கு போர் அடிக்காது. கண்டிப்பாக போர் அடிக்கிற மாதிரி நாங்கள் இதை ப்ரெசன்டேஷன் பண்ண மாட்டோம். உங்களுக்கு ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எங்களோட இணைஞ்சிருங்க. மறுபடியும் ஒரு இடத்துக்கு போனோன்னே உங்களோட நான் உரையாட காத்துட்ருக்கேன். நன்றி.
ஆனால் போகிற வழியில ஏதோ கொய்யாக்கா இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க.
இல்லை, அங்கிட்டு போய் பார்க்கலாங்க.
அந்த சைடு
பலா பழம் இருக்கா மேல?
இல்லைங்க, இப்போ பழப்பழம்லாம் இருக்காது.
பலா இல்லை.
சீசன் இல்லை இப்போ. குச்சிலாம் காஞ்சி உடஞ்சி உடஞ்சி போகுது.
ஆமா.
இது பெருசு. குச்சி எடுத்துகிட்டு வந்தேன், குச்சி உடஞ்சிருச்சு. வேற குச்சி எடுத்துட்டா தேடுறது கிடைக்க மாட்டேங்குது. வாங்க, இயேசுதான் காப்பாற்றணும் இந்த ஊழியத்தை. இது வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்காரு.
முதல்ல கட்டிக்கிட்டு
இல்லை
பார்த்து கீழே குனிஞ்சு தான் வரணும்.
ஆமா
இது வயர்
இருங்க, நான் பிடிச்சிக்கிறேன், நீங்க போங்க. ஒரு ஆள் பிடிச்சாதான் போகலாம். இருங்க.
ஆமா ஆமா.
நீ போங்க.
இல்லை இல்லை என்ன வாங்க வரலாம் வரலாம்.
போ தம்பி. இது அடிக்கும், நீ கேமரா வச்சுட்டு போக முடியாது.
கீழே குனிஞ்சுங்க
நீ போங்க, நான் விட்டுட்டு வந்துடுறேன். பொறுமையாக போ. இந்த இடத்துல காலில் அது குத்திரும். ரொம்ப இதெல்லாம் குத்துச்சுன்னா பயங்கர கஷ்டமா இருக்கும். போ போ, மெதுவா போ.
வாங்க அப்படி.
வானப்பராபரனே இப்போ வாரும் எம்மத்தியிலே. வானப்பராபரனே இப்போ வாரும் எம்மத்தியிலே. வந்து நின் திருக்கரத்தா எம்மை ஆசீர்வதியுமையா. வந்து நின் திருக்கரத்தா எம்மை ஆசீர்வதியுமையா. எல்லா மகிமை கனமும் துதியும் ஏற்றிடவாருமையா. எல்லா மகிமை கனமும் துதியும் ஏற்றிடவாருமையா.
இந்த காட்டுக்கு கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் என்ன ஒரு பெரிய இஷ்யூ அப்படின்னா, இந்த அட்டை, ரத்தம் குடிக்கிற அட்டைன்னா நம்ம பெருசு பெருசாக நல்லா கை தண்டிக்கு இருக்கும், நல்லா கட்டவரல் தண்டி இருக்கும் அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை, ஊசி மாதிரி தம்ம தூண்டு தான் இருக்குது. ஊசி மாதிரி ரொம்ப சின்னதாக இருக்கும். அது நல்லா கடிக்க கடிக்க அந்த ரத்தத்தை உறிஞ்சி உறிஞ்சி அப்படியே பலூன் மாதிரி ஊதுது. அதுக்கப்புறம் அதுவே விழுந்துரும். அதுக்கு எவ்வளோ தேவையான ரத்தம் இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு அந்த அட்டை ஆட்டோமேட்டிக்காக கீழே விழுந்துரும். அது எவ்வளோ இருக்கீங்க அப்படின்னா கோடி கணக்கில் இருக்குது. ஒரு இடத்துல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கே தெரியாது. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த மண்ணுக்கும் அந்த அட்டையோட கலருக்கும் மேட்சாக இருக்கும். அதனால் அங்கே எதுவுமே தெரியாது நமக்கு. இது கேமரா எடுக்கிறது கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப மைன்யூட்டாக இருக்குது, சின்னதாக இருக்குது. அது நீங்கள் காலை அப்படி தூக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூடுல்ஸை ஸ்பூனில் வச்சா எப்படி தொங்கும், ஒரு நூடுல்ஸ் தொங்கும்ல, அந்த மாதிரி அது கிரவுண்ட்ல இருந்து அந்த அட்டை வந்து எந்திரிச்சு நின்று அப்படியே ஆடுது. அந்த அந்த மனுஷனோட ரத்தத்தோட வாசத்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே டக்குன்னு கிடச்சிச்சின்னா உள்ளே பூந்து அப்படியே குடஞ்சி அதுக்கு தேவையான ரத்தத்தை எடுத்துட்டு விட்டுருது. அதுதான் இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்.
ஐயா, உங்க சூக்குல எது போயிட போகுது, கழட்டி பாருங்க.
இந்த வருது.
அந்த அட்டையை அப்படியே அட்டையை காமிக்கிறது.
அட்டை.
இங்க.
ஆமாம், விட்டாக்கா ஏறிடும். போங்க போங்க போங்க.
இந்தா
ஆ ஆ
அட்டை கீழே தந்துச்சு.
ஏறிடும் டக்குன்னு. விட்டாக்கா மட மட பாருங்க, ஏறுது பத்தியா? இந்த பாருங்க, ஏறுது பாரு.
நவுண்டுக்கோங்க நவுண்டுக்கோங்க, போங்க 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 போங்க, அங்கிட்டு போயிருங்க.
அதான் தட்டி விட.
ஏறு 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 ஏறு.
கால் அட்டை இருக்கு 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 இருக்கு.
எங்க எங்க
அதே தான், அதான் நீங்கள் எடுத்த இடத்துல தான்.
பாத்து செக் பண்ணிருக்க.
ஏற விடாதீங்க.
அங்கிட்டு போயிட்டு பாத்துக்கோங்க.
அதே கடிக்கிறது தெரியாது.
ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இன்னும் வாங்க ட்ராவல் பண்ணுங்க. இன்னும் பாடலோடு கூட இன்னும் நிறையா காரியங்களை நம்ம பார்க்கலாம்.
பக்தரின் மறைவிடமே, ஏழை மக்களின் அதிபதியே. பக்தரின் மறைவிடமே, ஏழை மக்களின் அதிபதியே. பாதமே கூடும் பாலகர் எமக்கு பரிசுத்தம் நீயுமையா. பாதமே கூடும் பாலகர் எமக்கு பரிசுத்தம் நீயுமையா. வாக்கு மாறா தேவவாரும் வல்லமையால் நிறைக்க. வாக்கு மாறா தேவவாரும் வல்லமையால் நிறைக்க.
இதை கடந்து போயிட்டோம் அப்படின்னோம்னா இன்னும் காட்டெருமைகள், யானைகள்லாம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் பார்க்கல. திருப்பி ஒரு இடத்துல மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம். அதுவும் காரில் வரும்போது காட்டெருமைகள் திடீர்னு எட்டி குச்சி ஓடினதை. ஆனால் இங்கே வந்து அதோட தடங்கள் எல்லாம் நிறைய நம்மளால் பார்க்க முடியுது.
கீழே போகணுமா?
இந்த பாதையில எல்லாம் காட்டு மாடு தான் இது ஃபுல்லா வந்துகிட்டு இருக்கு.
அதுவும் இப்போ போனதா சொல்கிறாங்க ஐயா. ஏன்னா இப்போதான் சறுக்கி தாவி போச்சு.
அந்த சத்தத்தை கேட்டா வந்துருக்காது.
எங்கள் சரௌண்டிங் சுற்றி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பிடிக்க முடியாது.
நைட்டு ஃபுல்லா
அது இருக்கிற பார்த்தா கொழு மாடு மாதிரி இருக்காது, பயங்கரமாக இருக்குது. நாங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா வீடியோ எடுத்துருவோம், பார்க்குறோம்.
நைட்ல இருந்து டிராவல் பண்ணது. இந்த ஊழியம் ஐயா சவால் நிறைந்த ஒரு ஊழியம்தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த பகுதியில் ஒரு 30 குடும்பம் வசிக்கிறாங்க. அவங்களுக்கு இயேசுவை பற்றி அறிவிக்கிறதுக்கு தான் ஐயா இந்த பாதையில் ஒரு கடினமான பாதையில் நடந்து போய்கிட்டு இருக்காரு. வாங்க நம்ம போய் பார்க்கலாம். மழை அதிகமாக பெஞ்சா இதில் இந்த ஆறை தாண்டவே முடியாது. இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக போகுது. மழை பெஞ்சிச்சுன்னா இந்த ஆறை தாண்டி போய் அந்த கிராமத்துக்கு போக முடியாது. நின்னாலே அட்டை ஏறிடுது. அதனால நீங்கள் வேகமாக வாங்க.
கிருபாசனபதியே, நின் கிருபையில் நிலைத்திடவே. கிருபாசனபதியே, நின் கிருபையில் நிலைத்திடவே. கஷ்டமதியிலும் நஷ்டமதியிலும் நின் கருணையா நின்றிடவே. கஷ்டமதியிலும் நஷ்டமதியிலும் நின் கருணையால் நின்றிடவே. நின் சக்தியோடும் பக்தியில் யாம் பூரணராகிடவே. நின் சக்தியோடும் பக்தியில் யாம் பூரணராகிடவே.
வானபராபரனே இப்போ வாரும் எம்மாத்தியிலே.
இப்போ காட்டு பாதையெல்லாம் கடந்து இந்த ஆறை கடந்துட்டோம். இதுக்கப்புறம் ஊருக்குள்ளே போகணும். இன்னும் 1 மணி நேரம் நடக்கணும். ஃபேண்ட்டுக்குள்ளே அட்டை இருந்திருக்கு, நானும் கவனிக்கல. இந்த பக்கம் ஃபுல்லாக நல்லா கடிச்சா ரத்தம் அவ்வளோ சீக்கிரம் நிற்காதுங்கிறாங்க. இந்த இங்கே கூட கொஞ்சம் ரத்தம் கம்மியாக தான் இருக்குது. அதுலேயும் ஏதோ அட்டை இருக்குது, ரத்தம் வந்துட்டே தான் இருக்குது, நிற்க மாட்டேங்குது.
தண்ணி போட்டு
அது ஒரு கொலை பண்ணிட்டாப்ல நம்ம பிரபு. அதை கொல்லாதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டாப்ல. அது நண்பர் மேலே உள்ள பாசத்தினால அட்டையை போட்டு தள்ளிட்டாரு.
இல்ல,
அட்டை நம்மளை போட்டு தள்ளிருச்சு.
அந்த 4 பேருக்குமே அட்டை கடிச்சிருச்சு. அது அண்ணனுக்கு கொஞ்சம் ஹெவியாக கடிச்சிருச்சு.
ஹெவியாக கடிச்சிருச்சு. நம்மளை பிடிச்சிருக்கும் போல ரொம்ப. அதுக்கு இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் சும்மா வந்த பாதையில் இது ஒரு சும்மா சாதாரண விஷயம்.
ஆமாம்
ஐயா இதெல்லாம் பார்க்காம தான் இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் அவரோட சாட்சிகள் ஊர் மக்களை போய் பார்க்கலாம்.
ஐயா.
இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஐயா அவ்வளோ தூரம் வராரு. காட்டு மாடுகள் எல்லாம் கடந்து, யானைகளை கடந்து. ஆனால் காட் கிரேஸ், கடவுளோட கிருபை.
இந்த பாட்டோட கடைசி எண்டுக்கு வந்திருக்கோம். இதுதான் நம்ம அமெரிச்சோலையில் பார்த்த மாதிரி இது ஒரு ஆறு. நல்லா மழை காலத்தில் பயங்கர ஃபோர்ஸாக போகும். அப்போல்லாம் இவங்க ரொம்ப கஷ்டம் இதை தாண்டுறது. அந்த டைம்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல மக்கள். இந்த இடத்துல சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே நாங்கள் உட்காந்துருக்கோம். என்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா, காலையில் நமக்கு அங்கே வேறு எதுவும் கிடைக்காதனால இட்லிலாம் காஞ்சிரும், அதனால் பரோட்டாவே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பரோட்டா வாங்கி சாப்பிட ஆரம்பித்தோம். ஆனால் நடந்து வந்த டயர்டுக்கும் அதுக்கும் அந்த அங்கே இருக்கிற சீதோஷண நிலைக்கு கொஞ்சம் செரிமானத்துக்கும் பிரச்சனையாக எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா எனக்கு அந்த பரோட்டா சாப்பிட்டோன்னா வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு போனோம். ரொம்ப அருமையான இடம். நாங்கள் இப்போ வந்து நிற்கிற அந்த தண்ணியில் காலை வைக்கிறோம்ல, அவ்வளோ ஜில்லுன்னு ரொம்ப சூப்பரான டேஸ்ட். அதை குடிச்சு பார்க்குறப்ப அமெரிச்சோலையில் எப்படி அந்த குடிச்சு பார்த்தோமோ அதே மாதிரி இங்கேயும் குடித்தா அவ்வளோ அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்ல ஒரு சில்னஸ் காலை வச்சோன்னே ரொம்ப சூப்பரான ஒரு இடம். நம்ம எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் பாருங்களேன், நான் சொன்னல முன்னாடி நீங்கள் பார்க்குற அந்த வண்டி தான். இந்த மாதிரி வண்டி மட்டும்தான் இந்த மலைகளில் ஏற முடியும். அதுவுமே நாங்கள் அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டோம். லோடு அதிகமாக இருக்குன்னு சொல்லி முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா வண்டி அதுக்கு மேலே இழுக்காது. அப்புறம் சரி அப்படி சொல்லிட்டு அதோட நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். இந்த பாதையில் அந்த பிக்கப்பில் போகணும் அப்படின்னா ஒரு தடவை போயிட்டு வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 3000 செலவாகும். ரொம்ப பெரிய விஷயம். இந்த மிஷினரியும் ஒவ்வொரு வாரமும் 3000 ரூபாய் செலவு பண்ணி போகிற அளவுக்கு பெரிய வசதியும் கிடையாது. ஐயா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வாரமும் இப்படி தான் நடந்து வர்றாரு. அதனால இயேசுவை போல அப்போஸ்தலர் போல நாமளும் மக்களை தேடி போகணும் அப்படின்னா நம்முடைய கால் மட்டும்தான் நமக்கு பலன். 65 வயசுலையும் ஆண்டவர் கொடுத்த பலனை வச்சு இந்த ஊழியத்தை சாகிற வரைக்கும் நான் உண்மையா பண்ணணும் அப்படின்னு எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டார். அதனால இந்த ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணிக்கங்க. ஐயா 65 வயசுலையும் இந்த ஊழியத்தை பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமும் நிறைய மிஷினரிகள் எழும்பணும், இந்த ஊழியத்தை அடுத்த நிலைமைக்கு எடுத்துட்டு போகணும், ஆண்டவர் வருகைக்கு மக்களை ஆயத்தப்படுத்தணும். எங்களோட இணைந்திருங்கள். அடுத்த பார்ட்ல நம்ம சந்திக்கலாம். இதுவரைக்கும் இங்கே கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.
அவன் ஔவையார் மாதிரி மாறிட்டேன் கடைசியில.
இந்த கோடு தான் இப்போதைக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுது எங்களுக்கு.
எங்களுக்கு ஆறுதலா இருக்கு.
ஆனால் எங்களுக்கு முன்னாடி போகிற ஐயா கையில் எந்த கோலும் கிடையாது, எதுவும் கிடையாது. இளம் வாலிபன் போல அவர் போகிறார்.
அப்படியே திருப்பு தம்பி, அவரே எப்படி ஓடுறாரு?
அந்த ஐயாவை பார்த்தீங்கன்னா சின்ன வயசு மாதிரி குடுகுடுன்னு ஓடுறாரு. இது எல்லாமே ஆண்டவருக்காக தான்.
இந்த நாக்கு தள்ளுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதான் போல நாக்கு தள்ளுறது.
ஏசப்பா.
நாமே.